ராகு பகவான் நம்ம ராசி விட்டுட்டு சென்று சென்றால் விரை விரயம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துக்கும் டிராவல் பண்ண போறாரு. இந்த ஆண்டு முடிவில் நிறைய பிரச்சனைகள்ந்து நாம் மீட்டெடுக்க போகிறோம். நிறைய பேருக்கு திருமண பாக்கியங்கள் இது வரைக்கும் கிடைக்காம இருந்தால் திருமண பந்த உறவுகள் நம்மளுக்கு இந்த மாதம் தேரப்போகிறது. அரசு வேலைக்காக நான் காத்துட்ருக்கையா, அரசாங்க வேலைக்காக நான் படிச்சுட்டேன், படித்து சார்ந்த விஷயங்களை நாம் செய்ய போகிறோன்னா இந்த நேரத்தில் இதெல்லாம் நம்மளுக்கு கல்வி சார்ந்த விஷயமாகட்டும், வேலை செய்து கொண்டே வேலை செய் அதாவது படிக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். மனதிற்கு மிதமான எண்ணங்களும் தோன்றக்கூடிய காலமாகவும் இந்த நேரத்தில் காதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும். அதில் கொஞ்சம் ஏன்னா பஞ்சமஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதால அங்கே செவ்வாய் நீச்சகதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் காதல் உறவுகளில் இது வரைக்கும் கட்டாயி போயிருந்தால் திருப்பி ரெனியூல் ஆகிடும். தேவையில்லாத விஷயத்தை நாம் ஈடுபடக்கூடிய காலமும் இந்த நேரத்தில் வரவே வராது. நல்ல முன்னேற்றம் இந்த மாதம் கொடுக்க தான் போகுது. தேவையில்லாத விஷயமோ தேவையான விஷயமோ இனிமேல் தொடராது என்பது சொல்லுவேன். அதாவது தவறான விஷயம் என்று சொல்கிறோம் இல்லை, அவையெல்லாம் பொடி பொடியாக மாறப்போகுது. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பதுனா மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது டிசம்பர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். மீன ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன கொடுக்க போகுது? நம்மளுக்கு ஏற்றம் தருமா ஐயா? ஏற்றம் தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருக்குதா? நல்லது நடக்க போகுது ஐயா. முதல்ல சொல்ல போனால் நம்மளுக்கு லாபம் தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்வது ஒரு யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, சுபர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அதுவும் இல்லாமல் தொழில் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் அமர்வதும், அரசாங்க அரசாங்க தரப்பில் இருக்கக்கூடிய வேலைகள் ஏதேனும் இருந்தாலும் சரி, அரசு வேலைக்காக நான் காத்துட்ருக்கையா, அரசாங்க வேலைக்காக நான் படிச்சுட்டேன், படித்து சார்ந்த விஷயங்களை நாம் செய்ய போகிறோன்னா இந்த நேரத்தில் இதெல்லாம் நம்மளுக்கு கல்வி சார்ந்த விஷயமாகட்டும், வேலை செய்து கொண்டே வேலை செய் அதாவது படிக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். உயர் போஸ்டிங் நம்மளுக்கு ப்ரொமோஷன் கேட்டுட்ருக்கையா, எதுவுமே கிடைக்கல, நாங்களே இருக்கக்கூடிய ப்ரொமோஷன்லாம் விட்டுட்டு ஓடிப்பலாமான்னு பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. விரயச்சனி எல்லாமே ஜென்மத்தில் ராகு, ஏழாம் இடத்துல கேது, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, எல்லாத்தையும் தொடர்ச்சியாக பாதிப்பு அடைந்தது யாரானா மீனராசிக்காரர். மாதத்தில் நாம் என்னென்ன சொல்ல முடியுமோ சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் நாம் வாய்ப்பு பெற்றோம். இந்த மாதம் கட்டுக்குள் வரும் கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கட்டுக்குள் வர இடத்துல கிரகங்கள் அமர்வதால், ஏன்னா இது வரைக்கும் பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தார். அவர் இடம் பெயர்ந்து மூணாம் தேதிக்கு அப்புறம் இடம் பெயர்ந்து பதினோராம் தேதிக்கு இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் அமர போறார் ஐயா. மனதிற்கு இதமாக இருக்குது. சொல்லுவாங்க எனக்கு கமெண்ட்ஸில், நீங்கள் எது நடக்குதோ இல்லையோ பரவாயில்லை, நீங்கள் சொல்கிறது ஓரளவுக்கு எனக்கு நிம்மதியாக இருக்குது சாமி, அது நடக்கலைனா கூட பரவாயில்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுவாங்க. ஆனால் இந்த சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துலேருந்து நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் பார்க்க போகுது. நம்ம ராசிக்கு ரெண்டாம் அதிபதியை பார்க்கும் பொழுது வேலையால் ஏற்பட்ட, அதாவது டீம் ப்ரொமோஷன் ஆனவங்க சஸ்பெண்ட் ஆனவங்களுக்கெல்லாம் இது திரும்ப வேலை கிடைக்கின்ற பாக்கியம் இந்த கோள்களால் கிடைக்க போகுது ஐயா. நம்மளுக்கு திடீர்னு பார்த்தோன்னா அரசு உத்தியோகம் ஒரு பதினாறு தேதிக்கு அப்புறம் திடீர்னு பார்த்தோன்னா அரசாங்க தரப்புலையோ அரசு உத்தியோகத்துக்காக நாம் எதிர்பார்த்து இந்த அப்ளிகேஷன் போட்டு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கையா, எழுதி எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி எல்லாத்திலையும் தோத்துட்டுனா இந்த முறை அனுகூலத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இது வரைக்கும் நீங்கள் அனுகூலமே இல்லைன்னா இந்த வாட்டி கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்தார். அவர் ஓரளவுக்கு தந்தையாலேயோ தாயாலேயோ நம்மளுக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி இப்போ ஒரு ஸ்மூத்னஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல பத்தாம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருந்தாலே வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு நம்மளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கின்ற வாய்ப்பு. வேலைக்காகவோ நம்மளுக்கோ இல்லை மாதத்தில் திடீர்னு பார்த்தோன்னா கூப்பிட்டு நம்மளுக்கு ப்ரொமோஷனில் கூப்பிட்டு இடம் போட்டு உட்கார வைக்க போகிறாங்க, சீட்டில் உட்கார வைக்க போகிறாங்க. அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களாகட்டும் அரசியல் வட்டாரங்களாகட்டும் நல்ல நன்மதிப்பை பெற போகிறீங்க ஐயா. ஒரு கூடுதல் என்று சொன்னால் இந்த மாதம் அனுகூலம் என்று கூட சொல்லுவேன். இது வரைக்கும் இல்லைங்க, கடைசி நேரத்திலேயாவது எதனா கடவுள் கண் திறக்க மாட்டார்னா டிசம்பர் மாதத்துல தான் கண் திறக்கின்ற காலமாகும். அதாவது எப்படி சொல்றதுன்னா இந்த கார்த்திகை மாதத்துல தான் நரசிம்மர் கண் திறப்பார். கார்த்திகை ஒன்றுலேருந்தே கண் திறப்பார்னா இறைவன் உங்களுக்கு முக்கியமாக மீனராசிக்காரங்களுக்கு கண் திறக்க வேண்டிய காலமாகவும் கண் திறத்திலிருந்து பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய காலமாகவும் மீனராசிக்கு இருக்க போகுது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனி நாம் அதன் பண்ணணும். ராகு பகவான் நம்ம ராசி விட்டுட்டு சென்று சென்றால் விரை விரயம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துக்கும் டிராவல் பண்ண போறாரு. இந்த ஆண்டு முடிவில் நிறைய பிரச்சனைகள்லேருந்து நாம் மீட்டெடுக்க போகிறோம். நிறைய பேருக்கு திருமண பாக்கியங்கள் இது வரைக்கும் கிடைக்காம இருந்தால் திருமண பந்த உறவுகள் நம்மளுக்கு இந்த மாதம் தேரப்போகிறது. திடீர்னு பார்த்தோன்னா மேரேஜெல்லாம் நம்மளுக்கு கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம் ஐயா, பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இது வரைக்கும் அனுகூலமே இல்லைன்னா அந்த தொடர்புகள்லாம் இப்போ ஏற்படுத்தி தரும். இந்த மாதம் அதெல்லாம் ஏற்படுத்தி தரப்போகுது. பிரிந்திருந்த உறவுகள் சேருகின்ற காலம் என்று சொன்னால் இந்த மாதத்தில் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம், தைரியம் வரப்போகுது, நம்மளுக்கு தன்னம்பிக்கை வரப்போகுது. ஏன்னா அந்த இடத்து கிரகத்தினுடைய அமைப்பு எது சொன்னால் சூர்யா ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் நம்மளுக்கு பத்தாம் இடத்துல செயல்படுத்த போறாரு. பகையெல்லாம் முடிந்து நம்மளுக்கு அதிவேக நன்மை என்று சொல்லக்கூடிய அதிவேக நன்மையும் அதிரூப நன்மையும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போறோம். நம்மளுக்கு இறைவனே நம்மளுக்கு தானாக தந்துட போறோம். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். நம்ம மேலே ரெக்கார்டே இருந்தால் கூட தவறான ரெக்கார்டாக இருந்தால் அதெல்லாம் எல்லாம் இப்போ சஸ்பெண்ட் ஆகிட்டு அந்த பிரச்சனையில நீங்கள் வெளியே வந்துட்டு நல்ல முன்னேற்றத்தை இந்த மாதம் கொடுக்க போதையா. ஒரு அனுகூலம் தவறான விஷயங்களில் நீங்கள் முன்னெடுக்காமல் இருந்தாவே, இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் எங்கன்னா வேற எங்கன்னா பணத்தை போடாமல் இருந்தாவே போதுமானது. இந்த நேரத்தில் அந்த மாதிரி விஷயத்தில் எந்த காரணத்தை கொண்டும் ஈடுபடாதீங்க. இந்த மாதமே அதை தான் குறிக்குது. ஏன்னா பதினொன்றில் சுக்கிர பகவான் வந்தாவே எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கும். காதல் உறவுகள் இந்த நேரத்தில் ஈடுபடக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். இந்த இல்லீகல் உறவுலாம் தடைப்பட்டு வச்சுங்க. ஏன்னா ஜென்மசனி நடைபெறுவதால் நாம் இதிலிருந்து நாம் வெளியே வந்தோம். இப்போவே வெளியே வந்தால் தான் உண்டு. நான் வரலன்னா நம்மளை பெரிய பெரிய பிரச்சனைகள் எடுத்து போய் விட்டுடும். ஏன்னா இருக்கிற உண்மை சொல்லி எங்கன்னா சாமி சா பாசிட்டிவாக சொல்லியிருந்தேன் திடீர்னு நெகட்டிவாக சொல்கிறீங்கன்னா பாசிட்டிவ் இல்லை, இது உன்னதமான அமைப்பு. நாம் கொடுக்கின்ற டிப்ஸு இந்த காலத்தில் இதெல்லாம் நடத்துவான் இறைவன், நம்மளுக்கு தந்துடுவான், தானாக திறக்கும். அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
எதையும் நடத்தத்தை தடுத்து நிறுத்தலாம் முடியாது, அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. இதெல்லாம் கிடைக்கும், நாம் உணர்ந்துக்கணும், தூரம் நின்னணும். அதாவது தடிகொண்டு விரட்டுவதை விட நாம் தள்ளி நிற்பதே பெரிய விஷயம். நாம் போய் பத்து பேர்கிட்ட நாம் அடி வாங்கலாம் தேவையில்லை, ஐயா என்னை கும்பு விட்டுடுங்கோ அப்படின்னு சொல்லி கையெழுத்து கும்பிட்டாவே போதுமானது. அதிலிருந்து நாம் விடுதலை பெறலாம். மனதிற்கு மிதமான எண்ணங்களும் தோன்றக்கூடிய காலமாகவும் இந்த நேரத்தில் காதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும். அதில் கொஞ்சம் ஏன்னா பஞ்சமஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதால அங்கே செவ்வாய் நீச்சகதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் காதல் உறவுகளில் இது வரைக்கும் கட்டாயி போயிருந்தால் திருப்பி ரெனியூல் ஆகிடும். அந்த ஸ்தானம் எல்லாம் திருப்பி ரெனியூல் ஆகும். திருமணத்துக்கான அமைப்பு எல்லாம் தேடி வருது. இந்த நேரத்தில் திருமண பாக்கியம் எல்லாம் கிட்டுகின்ற காலமாகவும் இந்த மாதம் இருக்க போது அதுக்கான உறவுகள் நம்மளுக்கு சேர்க்கிற மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து பார்க்கறது, பொண்ணு வீட்டுக்காரர் பார்க்கறது, இதுக்கான அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் தேடி வரப்போது ஐயா. இந்த காலம் உகந்த காலம் என்று சொன்னால் மிகி ஆகாது. இந்த மாசத்துல கிரகங்கள் மற்ற கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான், அதனால தான் சொல்றேன், புதன் பகவான் குருவோட பார்வை வாங்கறதால வெற்றி தரக்கூடிய வேலைகள் ஏதேனும் இருந்தால் தடையா இருந்தவை அனைத்தும் இப்ப தடையிலிருந்து நீங்க வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதும் அவர் வக்ரம் நிவர்த்தி, அவரும் புதனும் வக்ர நிவர்த்தி அடையத்தால அவருடைய நிலைமையிலிருந்து நீங்க மாறக்கூடிய காலமாகவும் தொந்தரவுலேருந்து நீங்க விடுபடக்கூடிய காலமாகவும் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நாலாம் அதிபதி அவரே தான், புதன் தான் நாலாம் அதிபதி, அவரே தான் ஏழாம் அதிபதியாக வராரு. இந்த மீனத்துக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க அறிவு சார்ந்த விஷயத்துல அவங்கள அவங்கள வெல்றதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா நாலு அறிவும் ஏழு என்பது அந்த அறிவை கொண்டு வெல்லக்கூடிய அமைப்பை பெற்றவர்கள். மற்ற கிரகங்களை விட இவங்களுக்கு ஒரு ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க அறிவை கொண்டே உலகத்தை வெல்லக்கூடியவர், ஒரே வார்த்தை சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் இவங்களுக்கு பதினொன்னுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடையவர் என்பதாலையும் குரு பகவான் ஆட்சி கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இங்கே சுக்கிர பகவான் உச்சம் பெறுவதும், நம்ம ராசியில் தான் உச்சம் பெறுவார். அதை மாதிரி இருக்கக்கூடிய காலங்கள் இந்த இடத்துல சனி பகவான் வரும்பொழுதெல்லாம், ஜென்ம சனியா வரும்பொழுதெல்லாம் நல்ல முன்னேற்றம் தரும். வருகின்ற காலங்கள் முன்னேற்றம் தரப்போது. இந்த மாதமும் கூடுதல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். மறைமுக வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் மூணாம் தேதியிலேருந்தே மறைமுக வருமானங்கள் தேடிக்கொண்டே வரும் சாமி, பயப்படவே தேவையில்லை. இந்த ஷேர் மார்க்கெட் விவகாரம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நுழைக்காதீங்க, மனசுக்கு சஞ்சலப்படும். துட்டு வருதுன்னா எங்கே போடணும்னு தெரியாமல் தேவையில்லாமல் எடுத்து போய் போட்டுட்டு மாட்டிக்கின்னு முழிக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடக்கூடாது. வேறு எதுவுமே தேவையில்லை சாமி. கல்வி, பிள்ளைகள் கல்வி சார்ந்த விஷயமாகட்டும், நம்ம கல்வியாகட்டும், தடையாக இருந்தவை அனைத்தும் விலகும். மனசில் தடையாக இருந்தது பாருங்கள், அந்த எண்ணமெல்லாம் போயிடும். தேவையில்லாத விஷயத்தை நாம் ஈடுபடக்கூடிய காலமும் இந்த நேரத்தில் வரவே வராது. நல்ல முன்னேற்றம் இந்த மாதம் கொடுக்க தான் போகுது. தேவையில்லாத விஷயமோ தேவையான விஷயமோ இனிமேல் தொடராது என்பது சொல்லுவேன். அதாவது தவறான விஷயம் என்று சொல்கிறோம் இல்லை, அவையெல்லாம் பொடி பொடியாக மாறப்போகுது.
அதாவது எப்படி சொல்றதுன்னா, புத்திர பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அனுகூலம். இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஜீவன கர்மா செய்யக்கூடிய இடத்துல ஜீவனம் என்று சொன்னாலே பத்தாம் இடத்துல சூ சூரிய பகவான் வந்தாலே அந்த புத்திர பாக்கியம் நம்மளுக்கு கெட்ட போகுது. இதெல்லாம் சில கிரகங்கள் வருவதால நல்ல அனுகூலத்தை பெறப்போகிறோம், நல்ல அமைப்பினை பெறப்போகிறோம். அதனால் நம்மளுக்கு பிள்ளைகள் வழி சார்ந்த விஷயமாகட்டும், கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், திருமணம் சார்ந்த உறவுகளாகட்டும், இந்த மாதம் சேவிங்ஸ் தான். ஒரு பணம் கூடுதலாக நம்மக்கிட்ட வருதுன்னா இது ஜாக்பாட் என்று கூட சொல்லுவேன். திடீர்னு ஜாக்பாட் கூட நம்மளுக்கு அடிக்கும். திடீர்னு அதெல்லாம் நாம் சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்க மாட்டோம், யாரும் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஜாக்பாட் அடிக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.